இந்திய ஜனநாயக வரலாற்றில் வாக்கு திருட்டில் ஈடுபட்ட நபரை கைது செய்திருக்கிறார்கள். பீகார் தேர்தல் பரபரப்பை கிளப்பியிருக்கிற இந்த நிலையில் வாக்கு திருட்டில் ஈடுபட்ட நபரை மறுபக்கம் கைது செய்திருக்கிறாங்க. இது மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் இடியா இல்ல தேர்தல் ஆணையத்துடைய தில்லுமுள்ளு அம்பலமா? ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படுத்திய அந்த சம்பவத்தால் நிகழ்ந்த மற்றொரு சம்பவம். இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்திய அரசியலில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறது Ko Pa Se. பீகார் தேர்தல் முடிவுகள் பரபரப்பை ஏற்ப ஏற்படுத்தியிருந்தாலும் மறுபக்கம் வாக்கு திருட்டில் ஈடுபட்ட நபரை முதல் முறையாக இந்திய ஜனநாயக வரலாற்றிலே கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணம் யார் அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் இந்த வாக்கு திருட்டை அம்பலப்படுத்தியது தான் மிக முக்கிய காரணம். இதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை நம்ம பார்த்துருவோம். பீகார் தேர்தலில் பணம் விளையாடி இருக்கிறது, கிட்டத்தட்ட நாற்பது கோடிகள் கிட்ட பணம் விளையாடி இருக்குன்னு பிரசாந்த் கிஷோர், தேர்தல் யூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் நிதிஷ்குமார் அவர்களை பார்த்து கடுமையான ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய வங்கிகளில் நூறு கோடி இரநூறு கோடி இல்லைங்க, கிட்டத்தட்ட பதினான்காயிரம் கோடி கிட்ட கடன் வாங்கி பீகார் தேர்தலுக்காக செலவழிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது இந்த பணம் விளையாண்டதுனால தான் பீகார் தேர்தலில் வெற்றியை தழுவி இருக்கிறாங்க. பணம் இல்லைன்னா அங்கே நிதிஷ்குமாருக்கு பெரும் பின்னடைவு தான் ஏற்பட்டிருக்குன்னு பிரசாந்த் கிஷோர் கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இது பீகாரில் நடந்த ஒரு மிக முக்கியமான செய்தி. ஆனால் இப்போ ஹரியானாவில் வாக்கு திருட்டு நடந்தது, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மகாதேவபுரம்லையும் வாக்கு திருட்டு நடந்ததுன்னு ராகுல் காந்தி அவர்கள் அமல்படுத்தி இருந்தார்ல, இதுதான் பீகார்லேயே நடக்க போகுது அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டார். அந்த மாதிரி தான் பீகார்லேயும் தற்பொழுது வாக்கு திருட்டால் தான் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சில ஆதாரங்கள்ல வெளியாயிட்டு இருக்கு. முழுமையான ஆதாரம் வந்த பிறகு நம்ம முழு காணொலியை பார்க்கலாம். இப்ப அந்த கைதான நபர் யார்? எப்படி ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்னாடி கர்நாடகா ஆலன் சட்டமன்ற தொகுதியில வாக்கு திருட்டு நடைபெற்றிருக்கு. கிட்டத்தட்ட ஆறாயிரம் வாக்குகள் வேணும்னு டெலிட் செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. தேர்தல் ஆணையம் மேல அங்கே சிபிஐ விசாரணை நடந்தது. கிட்டத்தட்ட ஆதாரங்கள்லாம் கேட்டாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் தர மறுத்து விட்டது. இருந்தாலும் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் பல ஆய்வுகளை மேற்கொண்டு இப்போ யாரை கைது செய்திருக்கிறாங்க? இவர் ஒரு மொபைல் கடை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர். மொபைல் கடை வைத்தது மட்டும் இல்லாமல் அறுபதுலேருந்து எண்பது செல்போன் நபர்களை அவங்களுக்கே தெரியாமல் அந்த கடையில் வைத்திருக்கிறார். இதை எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் அந்த நம்பரை பயன்படுத்தி ஓடிபி மூலமாக வாக்குகளை டெலீட் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத கண்டறிந்த காவல்துறையினர் அந்த வாக்கு திருட்டு ஈடுபட்ட நபர் யார் அப்படின்னா பாப்பி ஆத்யா என்று சொல்லக்கூடிய அந்த நபரை தான் காவல்துறையினர் ரிமாண்ட்ல எடுத்து பதினான்கு நாட்கள் கிட்ட விசாரணை செய்ய போறாங்க அப்படிங்கிற செய்தி கர்நாடகாவிலிருந்து வந்திருக்கு. இதை பார்த்தோம்னா இந்திய ஜனநாயக வரலாற்றிலே முதல் முறையாக வாக்கு திருட்டு ஈடுபட்டதில் கைது செய்தது ஒரு முதல் சம்பவமா இருக்கு. இவர் மட்டும் இல்லாம இவர் கூட உடந்தையாக யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஆய்வு மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதுல தேர்தல் ஆணையம் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? மோடியும் அமித்ஷா அவர்களும் தொடர்ந்து வாக்கு திருட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்னு ராகுல் காந்தி குற்றம் சாட்டி வைக்கிறாரே, இவங்களையெல்லாம் கைது செய்யப்படுவார்களா இல்லை ஆட்சி கலைக்கப்படுமா? இந்திய அரசியலில் மாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வாக்கு திருட்டில் ஈடுபட்டவர்களை தொடர்ந்து கைது செய்யப்படுவார்கள். ஏன்னா பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு மாநிலத்தில் நாங்கள் இந்த பிரதமரை இந்த பிரதமருக்கு நாங்கள் வாக்களிக்கவே இல்லைங்க. ஆனால் இந்த பிரதமர் வந்து எப்படி ஆட்சிக்கு தொடர்ந்து வராருன்னு கண்டறிந்த அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் தேர்தல் ஆணையர்களை கைது செய்தாங்க. அதே மாதிரி வாக்கு மோசடியில், தேர்தலில் மோசடியில் ஈடுபட்ட அத்துணை தேர்தல் அதிகாரிகளும் கைது செய்யப்படுவார்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இப்போ ஆர்எஸ்எஸ் ஊடகங்கள் இதெல்லாம் மறைச்சிட்டாங்க. பீகாருடைய வெற்றியை மட்டும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸும் பாஜகவுடைய நோக்கம் என்ன? இந்த ஒற்றையாட்சி முறை, மன்னராட்சி முறையை இந்தியா முழுவதும் செயல்படுத்தணும். அதை தான் அவங்களோட முறையாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் நடக்காது. ராகுல் காந்தி மீது இப்போ குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க, ராகுல் காந்தி எங்கே போனார் அப்படின்னு. ராகுல் காந்தி அப்படிங்கிற ஒரு நபர் இருந்ததுனால தான் நீங்கள் நடத்தின குற்றங்கள், மோசடிகள், வாக்கு திருட்டு எல்லாம் அம்பலப்படுத்தினாரு. அவர் இல்லைன்னா உங்களால் நீங்கள் இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு எப்படி தெரிய வரும்? அந்த மாதிரி இப்போ ராகுல் காந்தியை ஒரு பக்கம் இவர் வந்து நேருவுடைய குடும்பம் வாரிசு அரசியல் பண்ணுறாரு, அவரை இந்தியா விட்டு துடை தெரியப்பட வேண்டும்னு ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ் ஊடகங்கள் கோஷமிட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் காங்கிரஸை வேணா எப்படி வேணா சொல்லி அழிக்கலாம், ஆனால் ராகுல் காந்தியை மட்டும் ஒன்றுமே செய்ய முடியாது. இளைஞர்களுடைய முகமாக இருக்கக்கூடியவர் ராகுல் காந்தி. அதனால இளைஞர் ஜென்சி தலைமுறையினர் ராகுல் காந்தி மேலே ஆர்எஸ்எஸ் ஊடகங்கள் தவறான விஷயத்தை பரப்பிட்டு இருக்காங்க. அதை நம்ம எதிர்த்து போராட வேண்டும். இது மட்டும் இல்லாமல் மோகன் பகவத் இப்போதான் அவருக்கு புத்தி வந்தது போல சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? பணக்காரர்கள் தான் மேலும் பணக்காரர்கள் ஆகுறாங்க. ஐயோ, அந்த பணமெல்லாம் யாருக்கிட்ட இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ் கட்டடம் கட்டுறதுக்கும் பாஜக கட்டடம் கட்டுறதுக்கு தான் போயிருக்கு. இந்தியா முழுவதும் எவ்வளோ கட்டடங்களை கட்டி ஆர்எஸ்எஸ் சாகாக்களில் எத்தனையோ பேரை பயிற்சி கொடுத்து என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கிறாங்க, பணக்காரர்கள் பணக்காரராகவே இருக்கிறாங்கன்னு மோகன் பகவத் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அப்படி சொல்லியிருந்தால் அவர் வாயாலேருந்து வந்திருக்கிறது ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் அந்த பணத்தை கைப்பற்றி வைத்து இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கின்ற பொழுது நீங்களும் உதவி செய்யலாம்ல அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்குறாங்க. சரி, நம்ம இதுக்கு வருவோம். வாக்கு திருட்டில் ஈடுபட்ட அந்த நபரை எப்படி கைது செய்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிரியங்கா கார்கேவோடைய சட்டமன்ற தொகுதி, பிரியங்கா கார்கேவோடைய சட்டமன்ற தொகுதி தான் கல்புர்கி. இந்த இடத்துல ஒரு டேட்டா சென்டரை போட்டு அந்த நம்பர்ஸ் எல்லாம் பயன்படுத்தி வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்கிறார். பிரியங்கா கார்கே ஏற்கனவே ஆர்எஸ்எஸ்ஐ தடை செய்ய வேண்டும்னு கடிதம்லாம் எழுதியிருந்தார். எப்படி தமிழ்நாடு அரசு நிகழ்வுகளை ஆர்எஸ்எஸ்ஐ தடை செஞ்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி கர்நாடகாவில் இந்தியா முழுவதுமே தடை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இது மக்கள் விரோத இயக்கம், பயங்கரவாத இயக்கம் அப்படிங்கிறதுனால. இப்போ அந்த தொகுதியில் இவரே டேட்டா சென்டரை போட்டு இவர் மேற்கு வங்கத்தை சார்ந்தவருங்கிறாங்க. பாப்பி ஆத்தியா அப்படிங்கிற நபர் மேற்கு வங்கத்தை சார்ந்தவருங்காங்க. அங்கிருந்து ஒரு ஆளை இறக்கி என்னென்ன மோசடியில் ஈடுபட்டிருக்காருங்க பாருங்க. இது ராகுல் காந்தி அவர்கள் போட்ட அந்த விதையின் காரணமாகத்தான் துவக்க புள்ளியாக வாக்கு திருட்டில் ஈடுபட்ட நபர் வந்து கைது செய்திருக்கிறார். இது வந்து இந்தியா முழுவதும் எங்கெங்கெல்லாம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்கிறார்களோ அவங்கெல்லாம் கூடிய விரைவில் கைது செய்யப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கு. இப்படியாக கைது செய்ததில் congress கட்சிக்கு மாபெரும் பங்கு இருக்கு. இந்தியாவுடைய எதிரி கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக தான் காங்கிரஸுக்கு. அதே மாதிரி பாஜகவுக்கு இந்தியாவுடைய மாபெரும் எதிரினாலும் congress தான். பாஜக செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் அம்பலப்படுத்துறது யாரு? மற்ற கட்சிகள் அமைதியாக இருந்தாலும் congress, அதுவும் முக்கியமாக ராகுல் காந்தி தொடர்ந்து அம்பலப்படுத்திட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு நபர் இல்லைன்னா பாஜக செய்யக்கூடிய ஊழல்கள் எதுவுமே மக்களுக்கு தெரியாம போயிடும். அப்படி தெரியப்படுத்தின ராகுல் காந்திக்கு ஒரு சல்யூட் கொடுக்கணும். அவர் களத்தில் இறங்கி பல விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கிறாரு. இதே மாதிரி தான் தேர்தல் ஆணையத்தில் பல மோசடி செஞ்சிருக்காங்கிறதுல நம்மளுக்கு அம்பலமானதே இவர் மூலியமா தான். இப்போ தகவல் அறியும் சட்டம்னு ஒரு சட்டம் இருக்கு. அது மோடி அவர்கள் சட்டத்தையும் மாத்திட்டாரு. தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் தேர்தல் ஆணையம் வராதுன்ட்டாங்க. அதாவது தேர்தலையும் தேர்தல் ஆணையத்தையும் அவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க. தேர்தல் தலைமை அதிகாரியான ஞானேஷ்குமாரையும் இவர் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதி இருக்கணும், எதிர்கட்சி தலைவர் இருக்கணும், பிரதமர் இருக்கணும். உச்ச நீதிமன்ற நீதிபதியை தூக்கிட்டு ஆளுங்கட்சியிலேயே போட்டு தலைமை தேர்தல் அதிகாரி இவங்களே செலக்ட் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி தலைமை தேர்தல் அதிகாரி பதவியில் இருக்கின்ற பொழுது அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதுன்னு சட்டத்தையும் மாற்றிட்டாங்க. சட்டத்தை எல்லாம் மாற்றி தன் கையை வசப்படுத்தி கொண்டதுனால தான் இப்போ உச்ச நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமே நினைச்சா கூட தேர்தல் ஆணையத்தை எதுவும் செய்ய முடியல. அந்த அளவிற்கு சட்ட திருத்தங்களை எல்லாம் செய்திருக்கிறாங்க. அதனால தான் அவங்க இப்போ வந்து உச்சியில் ஆடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் அவங்களுக்கு சரிவு அப்படிங்கிற ஒரு காலம் வருமில்ல, அப்போ வரும்பொழுது ராகுல் காந்தி இதை விட பல ஆதாரங்களோடு அம்பலப்படுத்துவார். அப்பொழுது பாஜக செய்த அவலமான செயல்கள் எல்லாம் மக்கள் இன்னும் நல்லா புரிந்து கொள்வார்கள். இப்போ பீகார் தேர்தலில் வெற்றி பெற்றுட்டாங்க, அமோக வெற்றி. அதாவது பாஜக சொல்றாங்க கடந்த தொண்ணூத்தைந்து தேர்தலில் காங்கிரஸ் வந்து தோல்விதான் பெறுதுன்னு. இப்போ ராஜஸ்தான்ல நடந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க இடைத்தேர்தலில். அப்போ என்ன சொல்லுவீங்க? Vote chori அப்படிங்கிற விஷயத்தை அவங்க செய்யலைன்னா பீகாரில் வர்றதுக்கு சுத்தமான வாய்ப்பே கிடையாது. ராகுல் காந்தி மீது களங்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த களங்கத்துக்கெல்லாம் ராகுல் காந்தி கலங்க மாட்டார். தொடர்ந்து அவர் வந்து இவங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பல விஷயங்களை அம்பலப்படுத்துவார். பீகார் தேர்தலில் நடந்த ஓட்சோரியும் ஆதாரங்களுடன் அம்பலப்படுத்துவார். அதுவரையும் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். துவக்க புள்ளியாக வாக்கு திருட்டில் ஈடுபட்ட நபரை கைது செய்ததில் மனமகிழ்ச்சி அடைகிறார்கள் காங்கிரஸ். அது சொல்லணும். துவக்க புள்ளியாக வாக்கு திருட்டில் ஈடுபட்ட நபரை கைது செய்தது வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இந்தியா முழுவதும் வாக்கு திருட்டில் ஈடுபடுகின்ற ஈடுபட்ட ஈடுபடுகின்ற நபர்களை தொடர்ந்து கைது செய்வ கைது செய்ய வேண்டும் தான் மக்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுமா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.